பன்னீர் புலாவு. பன்னீர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பன்னீர் வந்து ஃபஸ்ட்டு புளிப்பு இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் கட் பண்ணி, புளிப்பாக இருந்தால் செய்யக்கூடாது, புளிப்பு இல்லைன்னா செய்யலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம், சால்ட்டு, மல்லித்தூள், கொத்தமல்லி போட்டு நல்லா இது பண்ணி வச்சுட்டு ஜீரகம், நான் வந்து பாஸ்மதி ரைஸு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், புதினா கொஞ்சம். வந்து ஜீரகம் போட்டதில் பன்னீரை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணணும். பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் தாளிக்கலாம் வாங்க பார்க்கலாம். பன்னீர் புலாவுக்கு இப்படி தான் இருக்கணும். இதுக்கு மேலே ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணால் அது ரொம்ப கருகிடும், அப்புறம் சாப்பாடு நல்லா இருக்காது. இந்த டேஸ்ட் கொண்டு வரணும். இப்போ குக்கரை வச்சாச்சு. கடை
அம்மா மிஷினை போட்டு விட்றியா? நான் ஆட்டிக்கிறேன்.
இதில் கொஞ்சம் எண்ணெய் கலந்து, ரீஃபண்ட் ஆயிலு இல்லை கடலெண்ணெய் எதுனா வேணால் கொஞ்சம் கலந்துக்கலாம். வந்து அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம், வந்து முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொத்தமல்லி, புதினா, தேவையான உப்பு. வந்து பாஸ்மதி ரைஸ் இந்த டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் 1.5 டம்ளர் தண்ணி.
பாசுமதி ரைஸு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டிடுவோம். இப்போ ரைஸ் போட்டுக்கணும். வந்து அது போட்டுக்கலாம். பன்னீர் பவுடர். உப்புலாம் பார்த்துக்கோங்க.
இதில் உப்பு, அதில் உப்பு இருக்கு.
குக்கர் மூடி போட்டு ஒரே விசில். இப்போ பன்னீர் புலவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.